திருத்தணிகை திருப்புகழ். அரகர சிவனரியாயனிவ பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அரகர சிவனரியாயனிவ பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அரகர சிவனரியாயனிவ பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலன எழவிடும் அதிவீரா. அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலன எழவிடும் அதிவீரா. பரிபுர கமல மதடியினை அடியவர் உளமதில் உரருள் முருகேசா. பரிபுர கமல மதடியினை அடியவர் உளமதில் உரருள் முருகேசா. பரிபுர கமல மதடியினை அடியவர் உளமதில் உரருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமண திருசெவி களி கூற. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமண திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். உலகமன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். பரவி முன்னனுதினம் மனமகிழ் உற அணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே. பரவி முன்னனுதினம் மனமகிழ் உற அணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே. பரவி முன்னனுதினம் மனமகிழ் உற அணி பணி திகழ் தணிகையில் உறைவோனே. பகர்த்தரு குற மகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே. பகர்த்தரு குற மகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே. இருப்புடை உறவரு பெருமாளே. இருப்புடை உறவரு பெருமாளே. முருகா.